ஏன்னா கோபாலு எங்க போற? வழியில உங்க அப்பாவை பார்த்தேன். உங்க அப்பா உனக்கு மாடு பிடிச்சி தரணுங்கார, எப்படி உன்னை ஏதாவது பேசினாரா? மாடு பிடிக்க நாளைக்கு போவா வரையா?
தோட்டத்துக்கு போறேன்னு. என்ன மாடு பிடிக்கணுமா? யாருக்கு? எனக்கு பிடிக்கணுமா இல்ல எங்க அப்பாவுக்கு பிடிக்கணுமா? ஏன்டா ஒண்ணும் சொல்லலையே எப்படி மாடு பிடிக்க போறேன்னு?
ஏன்னா வார வழியில நம்மள உங்க அப்பனை பார்த்தேன். அப்ப என்ன கதைன்னு கேட்டு எங்க தூரமா போயிட்டான்னு கேட்டா, அது என் மகனும் என் மருமகளும் சண்டை போட்டு கிடக்காவா. அதான் ஒரு 8 போய் சத்தம் மட்டும் வரலான்னு போனேன். பார்த்தா என் மருமகன் முழுகாம இருக்கா. சரி கோபாலுக்கு வேற இப்ப வருமானம் ஒண்ணும் இல்லையா, பொழப்புக்கு வழியிலே என்ன செய்யணும் வரும்போது யோசிச்சுட்டு வந்தேன். உங்களை பார்க்கணும்னு நினைச்சு நீங்களே எதிர வந்துட்டே. கோபாலுக்கு ஒரு மாடு ஒண்ணு பிடிச்சி கொடுக்கணும் பாத்துக்காங்க. மாடு குட்டி போட்டு பால் கறந்து பிள்ளைக்கு பாலும் ஆச்சு, வருமானத்துக்கு வருமானமா ஆச்சுதான். அதான் கோபால சந்தைக்கு கூட்டுப்பாங்க. நான் கோபால்கிட்ட ரூபா கொடுத்துடல, நீங்க போகும்போது அவனை சந்தைக்கு கூட்டு போய் மாடு ஒண்ணு பிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு என்கிட்ட உங்க அப்பா சொன்னார்ல. நீ உங்க அப்பாட்ட கேட்டுட்டு நாளைக்கு சந்தைக்கு வாதான் வாதா போகும்போது உன்னை நான் கூட்டு போறேன்.
ஆமானே, ஒரு சின்ன சண்டை, அதுல அவ கஞ்சி தண்ணி குடியாம அதனால மயங்கி விழுந்துட்டான். அதனால ஆஸ்பத்திரி போட்டு போனா அங்க முழுகாம இருக்கான்னு சொல்லிட்டானே. ஆஸ்பத்திரில இருந்து வீட்டுக்கு வந்தா நமக்கு செலவுக்கு ஒண்ணு வழியில நம்ம என்ன செய்ய போறோம்னு எனக்கு ஒரே பக்கு பக்குன்னு பதட்டமாவே இருந்துச்சுன்னு. சரி எங்க அப்பா ஒரு ரூபா தரேன்னு சொன்னாரா மாடு பிடிக்க. சரி அவர் ரூபா தரணும், அவர் ரூபாய் வச்சு மாட்டு பிடிச்சிட வேண்டியதான். 5 பைசா வருமானத்துக்கு வழியில என்ன செய்ய நினைச்சிட்டே இருந்தேன். சரி ஒரு மாட்டை ஒண்ணு பிடிச்சிட வேண்டியது, வேற வழி இல்லை.
சரி கோபால், அப்படி உங்க அப்பாட்ட கேட்டு சொல்லி எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்புது. கேட்டு நாளைக்கு வா சந்தைக்கு சேர்ந்து போவோம் மாடு பிடிக்க.
சரி சரி, நான் வேற தோட்டத்துக்கு போறேன். நாங்க வேற தண்ணி பாய்க்கணும், தொழி எடுக்கணும், நடுவைக்கு வேற ஆளை பார்க்கணும். ஆள் கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு பெரும் சிரமமா இருக்கு. எப்படிதான் வயலை நட்டு முடிக்கனே தெரியல. சரி சரி, நீ போய் சொல்லி பாரு, சொல்லி பாக்க.
என்ன கோபாலு, கொஞ்ச நேரம் ஆளே பார்க்க முடியலையே, எங்க போனா? இப்ப எங்க கிளம்பிட்ட? வயலுக்கா? அங்க போய் உறங்க தானே போற. வீட்டுல வயலுக்கு போறேன் வயலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க போய் நல்லா உறங்கு.
ஏன் குள்ளமணி, நீ வேற சும்மா இரு. நானே பெரிய தலைவலியில இருக்கேன், செலவுக்கு வேற பணம் இல்லைன்னு பெரிய தலைவலியில இருக்கேன். தூர போயிரு, தூக்கி வேணா தொழிகளை ஒன்று போட்டுருவேன்.
என்ன கோபாலு இவ்வளவு கோவப்படுற, என்னாச்சு உனக்கு? உடம்பு சரியில்லையோ?
காய்ச்சல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லாதான் இருக்கு. எனக்கு பேச நேரம் இல்லை. நீ வெட்டியால இதை பேசிக்கிட்டு அலைவ. நான் எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ போவோம் வேலையை பார்த்தேன், வேலையை பார்க்க போறேன். ஏன் பெரியவரே, வயசான காலத்துல இருந்து ஒரு மாட்டு பிடிச்சிட்டு அலையுதே, எந்த ஊரு? கையில தண்ணி கூட வைக்கல, என்ன வெயில் அடிக்கு. பெரியவரே, எந்த ஊரு உங்களுக்கு?
சரிப்பா, நம்ம கஞ்சி தண்ணி இல்லாம கிடந்துடலாம். மாடு அப்படி கிடக்க மாட்டேங்க, ஒரே சத்தம் போடுது அவுக்கு சொல்லி அதான் கையில புடிச்சிட்டாரு. எங்கேயாவது புல்லு இருக்கான்னு பார்த்தா அங்க மேய்க்கணும். ஒரு இடம் புல்லு இல்லையே, பூரா வெட்டந்தரையாதான் இருக்கு. மழையும் இல்லை தண்ணியும் இல்லை, புல்லு எங்க இருந்து முளைக்கும்? மழையும் வர மாட்டேங்குது நம்ம நேரத்துக்கு. மழை இருந்தாலாவது எங்கன விட்டாலும் மாடு நின்று மேயும். இப்ப மழை இல்லையா, வயக்கால பார்த்து ஓடுது. சரி கையில பிடிச்சி மேய்ப்பேன்னு பிடிச்சிட்டு போறேன்.
நானும் ஒரு மாடு பிடிக்கலாம்னு இருக்கேன் பெரியவரே. நாளைக்கு சந்தையில போய் எப்படி மாடு பிடிச்சா நல்லா இருக்கும், மாடு எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லுங்களேன். நானும் ஒரு மாடு பிடிக்கணும் எனக்கும்.
மாடு பிடிக்கலாம் நல்ல விஷயம் தான் தம்பி. மாடு புடி, அதான் வயல்கார எல்லாம் வச்சிருக்கல்ல, அங்க வந்து மேய்ச்சிக்கா. வயக்காட்டுல வந்து தண்ணி எல்லாம் நல்லா காமிச்சு புல்லெல்லாம் நல்லா போடு, மாடு நல்லா இருக்கும், நல்லா பால் கறக்கும். பத்திக்கா பச்சை புல்லா நல்லா போடு, நல்லா பால் கறக்கும். ஒரு விவசாயி வாழணும்னால ஒரு மாடு இருந்தா போதும், கடன் இல்லாம வாழ்ந்துடலாம். அதனால நீ மாட்டை பிடி, செலவுக்கு பால் ரூபா செலவுக்கு ஓடும், சாணம் வயலுக்கு போடலாம், இல்லைன்னா காசு கூட வித்துக்கலாம். ஒரு பயம் இல்லை, நஷ்டம் ஆகாது, நல்ல லாபம் தான் வரும். மாட்டை வள கண்டிப்பா.
சரி பெரியவரே, என்ன வெயில் அடிக்கு தலையில ஒரு துண்டு பட்டுக்கிட்டானே. சரி போறோம் போறோம், நேரம் ஆகுது, மாட்டை கொண்டு மேயும். பொழுது வர பத்திட்டு போகாம சீக்கிரம் வீட்டுக்கு பத்திட்டு போறோம் மாட்டை.
என்ன கோபால் இந்த பக்கமா எங்க பாரு? ஒரு நாள் இந்த பக்கம் வர மாட்டே, புதுசா நீ இந்த பக்கம் வந்திருக்க.
தோட்டத்துக்கு தானே போறேன். ஒரு நாள் இந்த பக்கம் போக மாட்டேன், நீ அந்த பக்கம் வர வரை பனங்காடா இருக்க. சரி அணில் குடிச்ச நொங்க கீழே உளுந்து கிடக்குமா, அதை எடுத்து தோட்டத்துல போய் அறுத்து குடிச்சா வெயிலுக்கு நல்லா இதமா இருக்குமே, அதான் அந்த பக்கமா வாரேன்.
அணில் குடிச்ச நொங்க ஏன் பிரைட்டாது? அதான் பனையில ஏகப்பட்ட நொங்கு கிடக்க, பனை ஏறி வெட்டி குடிக்க வேண்டியதான நொங்க உன்னை யாரு யாராண்டாங்க?
பனையார தெரிஞ்சா யானையோட கீழே கிடக்க நொங்கெல்லாம் பிறகி குடிச்சிட்டாரு. அதான் பனையாரி வெட்டி நல்லா நொங்க குடிப்பேன். நமக்கு பானைலாம் யார தெரியாது, யாரா நொங்கு வெட்டி தந்தா நல்லா குடிப்பேன்.
நானே இப்பதான் வீட்டுல இருந்து வந்தேன் பத்திக்க, வெயில் ரொம்ப அடிக்க சரி நொங்கு வெட்டி குடிச்சா நல்லா இருக்குமேனு பனையாரி இப்பதான் நொங்கு வெட்டி கீழே போட்டேன் பத்திக்க. எனக்கு வேணுங்க நொங்கு நான் குடிச்சிட்டேன், கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு போய் மீதி வேற நொங்கு கிடக்கு, வேணா நீ வேணா எடுத்துட்டு போ.
நானே உங்ககிட்ட கேட்கணும் தானே இருந்தேன், எப்படின்னா கேட்க நீங்களே சங்கடப்பட்டு பனையாரி வெட்டி போட்டிருக்கீங்களா, எப்படி கேட்க வந்தது நம்ம அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். நல்லா நீங்களே தந்துட்டீங்க. சரி நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேனே.
வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு இருந்தா சேர்த்து எடுத்துட்டு போப்பா. பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு இந்த வெயிலுக்கு வெட்டி குடிச்சா நல்லா இருக்கும், எடுத்துட்டு போப்பா சேர்த்து.
பிள்ளைலாம் இல்லைன்னா இப்பதானே பொண்டாட்டி முழுகாம இருக்கா, 2 மாசம் ஆச்சுன்னு பொண்டாட்டி தான் கொண்டு போய் கொடுக்கணும்.
பிள்ளைதாச்சி பொண்ணுக்கு நொங்கு குடுக்கலாம்பா, உடம்பு சூட்டெல்லாம் நல்லா தணிக்கும்பா. குடு குடு கொண்டு போய் குடு குடு.